Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. டிப்ஸ் நம்பர் 1 பார்க்க போகிறாங்க. டிப்ஸ் நம்பர் 1ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பழைய கேலண்டர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த கேலண்டரை தூக்கி குப்பையில் போட்டுறாதீங்க. அந்த கேலண்டரை வச்சு சூப்பரான டிப்ஸ்லாம் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், அந்த கேலண்டருடைய டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு தகடு மாதிரி இரும்பு ராட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாக எடுத்துக்கலாங்க. அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த பேப்பர்ஸ்லாம் சிசர் வச்சு கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஜஸ்ட் நம்மளுக்கு அந்த இரும்பில் இருக்கு இல்லைங்களா, அந்த போர்ஷன்ஸ் மட்டும்தான் வேணும். இந்த போர்ஷனை பேப்பர்லேருந்து தனியாக ஸ்ப்ளிட் பண்ணும்பொழுது கரெக்டாக கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏன்னா கையை வந்து அறுத்துரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன் பேப்பர்லாம். இப்போ நம்ம அந்த கம்பியை ரெண்டாக மடித்து இந்த மாதிரி உடச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டு போர்ஷனாக கிடச்சிரும். இப்போ நம்ம இது கூட வந்து ஒரு கனமான கயிறை எடுத்து நான் எப்படி கட்டணும் அதே மாதிரி நீங்களும் கட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. நாகராஜ், சாய் பவித்ரா, சல்மா ஃபரூக், அன்னபூரணி, சுபத்ரா, காந்திமதி, கனகவல்லி, சகாயராணி, தீபா, பழனி, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ராடில் வந்து மேலே வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கிற மாதிரி கயிறை வந்து கட்டி விட்டுக்கிட்டேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைட்லேயும் ஆப்போசிட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா கயிறு கட்ட போகிறோம். இந்த ரெண்டு கயிறுடைய லென்த்தும் வந்து கரெக்டாக சரிசமமாக இருக்கணுங்க. ஒன்று பெருசாகவோ ஒன்று சின்னதாகவோ கட்டக்கூடாது. ஈக்குவலாக இருக்க மாதிரி கயிறை கட் பண்ணி லென்த் வந்து மெஷர் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி நாட் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி தான் நீங்கள் நாட் போடணும். ஃபஸ்ட்டு டாப்பில் வந்து கட்டி விட்டுட்டு கீழே வந்து இந்த ராடை வச்சு நீங்கள் நாட் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு போர்ஷன்ஸ் வந்து அந்த ராட் வந்து இருக்கும். ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம சூப்பராக இதை வந்து ஒரு ஆர்கனைசராக நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த ஆர்கனைசருக்கு அந்த கேலண்டருடைய அந்த கம்பியும் கயிறும் இருந்தால் போதுங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த ரெண்டு பொருளை வச்சு ஜீரோ காஸ்ட்டில் சூப்பரான ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சு. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸிமம் நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு டவல் ஹோல்டராக பாத்ரூமில் தான் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஒரு ஹூக்கில் வந்து அழகாக இந்த மாதிரி ஹேங் பண்ணி விட்டீங்க பாத்ரூமில் அப்படின்னா நீங்கள் குளிக்கிறதுக்கு போகும்போது நம்ம கிளாத்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளே போடுவோம் இல்லைங்களா, அந்த கம்பி இல்லைன்னா அழகாக இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்ஷனில் டவல் வந்து ஹேங் பண்ணிக்கலாம், இன்னொரு போர்ஷனில் கிளாத்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. பாத்ரூமில் உங்களுக்கு துணி போடுறதுக்கு எந்த ஒரு கம்பியும் இல்லை அப்படின்னா இந்த ஆர்கனைசர் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. பார்க்கவும் ரொம்ப நீட்டாக இருக்கும். தனித்தனியாக இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி போட்டுக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 2 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 2ல் இந்த கேலண்டருடைய அந்த பேப்பர்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த பேப்பர்ஸை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் ஃபோல்ட் பண்ணுற மாதிரி அந்த பேப்பரை 4 பக்கமுமே மடித்து ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபோல்ட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா 4 கார்னர்லேயுமே உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் போர்ஷன்ஸ் இருக்கும், அந்த மடிப்பு இருக்கும். அந்த மடிப்பில் ஃபுல்லாக வந்து கட் பண்ணிடக்கூடாது. ஒவ்வொரு சைடில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு சென்டிமீட்டர் கேப் விட்டுட்டு நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம மடித்தோம் இல்லைங்களா, அந்த மடிப்பில் எல் ஷேப்பில் கட் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த எல் ஷேப்பில் ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டிமீட்டர் கேப் விட்டுட்டு கட் பண்ணணும். ஸோ அப்போ தான் இந்த மாதிரி மடிக்கும்பொழுது எக்ஸ்ட்ரா அந்த பேப்பர் 1 சென்டிமீட்டர் விட்டோம் இல்லைங்களா, ஸோ அந்த பேப்பரை நம்ம இந்த மாதிரி ஆப்போசிட் சைடில் இருக்கக்கூடிய பேப்பரோடு சேர்த்து மடித்து ஸ்டாப்லர் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் மடித்து விட்டுட்டு எக்ஸ்ட்ரா போர்ஷன்ஸ்லாம் கட் பண்ணிவிட்டு ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபோல்ட் பண்ணும்பொழுது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து எந்த சைடில் பேப்பர் இருக்குது அப்படின்றது கரெக்டாக தெரிஞ்சிடும். அப்போ நீங்கள் சிசர் யூஸ் பண்ணி அந்த பேப்பரை கட் பண்ணால் போதும். இதுக்காக தனியாக நம்ம மெஷர் பண்ணிலாம் கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஃபோல்ட் பண்ணும்பொழுதே அழகாக வந்து தேவையான போர்ஷன்ஸை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எக்ஸ்ட்ரா விட்டோம் இல்லைங்களா, அந்த பேப்பரை தான் நான் மடித்து விட்டுருக்கேன். மடித்து விட்டுட்டு இப்போ நம்ம ஆப்போசிட் சைடில் இருக்கக்கூடிய அந்த பேப்பரை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு அந்த எக்ஸ்ட்ரா விட்ட மடித்த பேப்பரை இதுக்கு மேலே வச்சு ஸ்டாப்லர் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளுக்கு ஒரு ஸ்கொயர் ஷேப்லேயோ இல்லை ரெக்டாங்கிள் ஷேப்லேயோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான பாக்ஸ் மாதிரி கிடைக்குங்க. இந்த பாக்ஸுடைய பாட்டம் போர்ஷனில் இன்னொரு கேலண்டர் பேப்பரை வந்து ரெண்டாக மடித்து நீங்கள் வச்சு விட்டுக்கலாம். அப்படி இல்லைனா கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையை வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து கேலண்டர் பேப்பரையே வந்து ரெண்டாக மடித்து ஸ்டாப்லர் பண்ணி உள்ளே வச்சு விட்டுட்டேங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து நீங்கள் கிச்சனில் அழகாக உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் வச்சு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. கிச்சனில் அடுப்பு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் பாட்டில், நெய் பாட்டில், அதுக்கப்புறம் தோசை ஊற்றுறதுக்கு ஒரு எண்ணெய் கிண்ணம் வச்சுருப்போம். ஸோ இந்த மாதிரி ஆயிலில் இருக்கக்கூடிய, அதாவது ஆயில் போட்டு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த பாட்டில்ஸாக இருக்கட்டும், கிண்ணமாக இருக்கட்டும், இதில் வச்சு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் கிச்சன் மேடை வந்து அழுக்காகாமல் தவிர்க்கலாங்க. ஆயில் பாட்டில் எல்லாத்தையுமே இதில் வச்சு யூஸ் பண்ணும்பொழுது இந்த பேப்பர் வந்து அழுக்காயிடுச்சு, பிசு பிசுன்னு ஆயிடுச்சுன்னா தூக்கி போட்டு இன்னொரு பேப்பரை நம்ம இதே மாதிரி ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா மேடையை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 4 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 4ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஊறுகாய் பாட்டில்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பாட்டிலுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு அழகாக இதை நம்ம ரீயூஸ் பண்ணிக்க முடியுங்க.
ஊறுகாலாம் தீர்ந்து போனது பிறகு இந்த பாட்டில்ஸை தூக்கி போட வேண்டியதில்லை. அந்த பாட்டிலுக்குள்ளே இந்த மாதிரி அழகாக நீங்கள் ஐஸ் க்யூப்ஸை வந்து ஃபில் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிவிட்டு இந்த பாட்டிலை போட்டு விட்டுருங்க. அந்த பாட்டிலை வந்து ஃபுல்லாக தண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பாட்டில் மூழ்கிற அளவுக்கு அந்த பவுலில் தண்ணியை ஃபில் பண்ணிவிட்டு இந்த பாட்டிலை அந்த தண்ணிக்குள்ளே வச்சு விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் இல்லை 1 ஹவர் கூட விட்டுருங்க. அப்படியே விட்டுட்டு ஒரு நைஃப் வச்சு நீங்கள் இந்த மாதிரி சுரண்டி எடுத்தீங்க அப்படின்னா அந்த பாட்டிலில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டிக்கர் அந்த பசையோடு சேர்ந்து சூப்பராக ரிமூவ் ஆகிடுங்க. உங்களுக்கு அந்த பசை, அதாவது பிசுபிசுப்பு தன்மை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பாட்டிலில் இருக்கவே இருக்காது. சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஃபைனலாக ப்ரஷ் வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் ப்ரஷ் வச்சுலாம் வாஷ் பண்ண வேண்டிய அவசியம் கூட இல்லை. ஸ்க்ரப்பர் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணியே ஃபைனலாக வந்து ஒரு முறை வாஷ் பண்ணி விட்டுருங்க. வாஷ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா இந்த பாட்டிலுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லா பிசுபிசுப்பு தன்மையும் போயிடும், அந்த ஸ்டிக்கரும் ரிமூவ் ஆகிடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக க்ளீனாக ரிமூவ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நம்ம ஊறுகாய் பாட்டில்ஸை தூக்கி குப்பையில் போடாமல் அழகாக வந்து அந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கிச்சனில் கிச்சன் ஐட்டம்ஸ் ஏதாச்சும் ஒன்றுத்த இந்த மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதனால் நீங்கள் காசு கொடுத்து கிச்சனுக்கு தேவையான கண்டெய்னர்ஸை வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த மாதிரியான பாட்டில்ஸை கூட நம்ம அழகாக ரீசைக்ளிங் பண்ணிக்க முடியுங்க. இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 5 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 5ல் இந்த மாதிரி ஹனி பாட்டிலை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஹனி பாட்டிலை நல்லா வாஷ் பண்ணி அதே மாதிரி ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணி நான் எடுத்திருக்கேன். ரிமூவ் பண்ணி எடுத்த பிறகு இதுக்கு மேலே உங்ககிட்ட சணல் கயிறு இருக்கும் இல்லைங்களா, அந்த சணல் கயிறு இருந்துச்சு அப்படின்னா அழகாக இந்த மாதிரி சென்டரில் வந்து ரோல் பண்ணிவிட்டு ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு அந்த முனைகளை மட்டும் அந்த பாட்டிலோடு சேர்த்து ஒட்டி விட்டுருங்க. மேலே டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக க்ரீன் கலர் பெயிண்ட் எடுத்து பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த கயிறை இந்த மாதிரியும் நீங்கள் ஒன்றா வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி வச்சும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபைனலாக நான் வந்து மேலே அந்த வாய்ப்பகுதிக்கு மட்டும் க்ரீன் கலர் பெயிண்ட் அப்ளை பண்ணி எடுத்துக்கிறேங்க. ஜஸ்ட் சிம்பிளான டெக்கரேஷன் தான் நான் பண்ணுறேன். உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஃப்ளவர் வேஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய இன்டோர் பிளான்ட்ஸ், குட்டி குட்டி பிளான்ட்ஸ்லாம் வச்சு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் கூட இதில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ளவர் வேஸாக யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா கூட அழகாக இந்த மாதிரி ஃப்ளவர் வேஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுக்குள்ளே வந்து நான் பஞ்சு தான் ஃபில் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் மண் ஃபில் பண்ணி பிளான்டராக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 5 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 5ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஊதுவத்தியாக இருக்கட்டும் இல்லை கொசுவத்தியாக இருக்கட்டும் நம்ம வீட்டில் ஏற்றி வச்சு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா எரிஞ்சு முடிஞ்சிருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம கொசுவத்திலாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து ஒரு அரை மணி நேரத்துலேயே எரிஞ்சு முடிஞ்சிரும். அந்த அரை மணி நேரம் தான் அந்த கொசு தொல்லை இல்லாமல் இருக்கும். மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா கொசு வந்து வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கொசுவத்தி ஏற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் லைட்டாக ஒரு காட்டனில் தண்ணி வந்து ஆட் பண்ணிவிட்டு அந்த காட்டனை வச்சு இந்த கொசுவத்தியை மேலோட்டமாக தொடச்சி விட்டுருங்க. லேசாக தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கொசுவத்தியை ஏற்றுனீங்க அப்படின்னா இந்த கொசுவத்தி ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 15 மினிட்ஸ் உங்களுக்கு நின்று எரியும். ஸோ இதனால் கொசு தொல்லை ஒரு 15 மினிட்ஸ் இல்லாமல் இருக்கும் எக்ஸ்ட்ராவாக. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டிப்ஸ் உங்களுக்கு. ஸோ கொசுவத்தியோ இல்லை ஊதுவத்தியோ சீக்கிரமாக எரிஞ்சிருது, சீக்கிரமாக தீர்ந்து போயிடுது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் தண்ணியில் நனைச்ச காட்டனை அப்ளை பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். ஒரு 10 to 15 minutes எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுண்ட பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங் video. Thank you so much. Keep supporting me friends. உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் வாசிக்கப்படும். பாய்.